இதுல இருந்து என் காசு எங்க?
என்னது?
நீ தான் எடுத்திருக்கணும். ரெண்டு பேரும் தானே வீட்டுல இருக்கோம், யார் எடுத்திருப்ப? நானும் எடுக்கணும். நீ இப்படி வீட்டுக்குள்ளே களவாடுற நீனு.
தனியா தனியா இப்படி இப்படி களவாணியா களவாணியா களவாணியா
அப்பனா எப்ப என்ன சொல்லுவாங்க?
அடிச்சு களவாணி சொல்லிக்கிட்டு இருக்க.
அப்ப வா வா
உடவே உட உடவே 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 அப்படியே மண்டையை உடச்சி விட்டுருந்துரு.
வா வா வா
களவாணி களவாணி படம் எனக்கு பட்டிக்கிட்டு
அப்ப என்கிட்ட உட்கார வேண்டாம், போ எங்கேயாடி போய் தொலை.
போய் தொலையா. என்ன இது வார்த்தை? மூஞ்சில குத்துரும் சரியா? அது ஓங்கி வச்சுன்னு வச்சுக்கேன். கல்லு மைத்த கட்டிக்கிட்டு இருக்க.
என்ன போடா, காசு தடா.
எதுக்கு நாய்க்கு வைக்கணும்?
இப்ப இருக்கிற ஏன் திருக்குதுல சொல்லி கொடுக்கட்டா? ஹாய் my all families, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராங்க் வீடியோ தான். சின்ன பிராங்க். என்ன அப்படின்னு என்ன பிராங்க் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, என் பர்ஸ்ல இருந்து ஆயிரம் ரூபாவை வந்து நான் வந்து நானே எடுத்து வச்சுட்டு அதை நீ தான் களவாண்ட அப்படின்னு சொல்லி அவனோட வந்து நான் ரொம்ப சண்டை போட போறேன். அதுக்கு அவன் என்ன ரியாக்ஷன் பண்ண போறான், எப்படி அது ஃபைட்ல போதா இல்லைன்னா நார்மலா நான் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஃபீலிங்கா போதா எப்படின்னு தெரியல. ஃபுல் வீடியோ பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Butterfly couples.
இப்ப வந்து என்ன அப்படின்னா, அவன் கீழே தான் போயிருக்கான். அவன் வர்ற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். அவன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே, நம்ம போய் ஃபிட்டா உட்காந்தாச்சு. அவன் வந்தோடனே நம்ம அவனை வந்து நல்லா செம்மையா இன்னைக்கு ஃப்ராங்க் பண்ண போறோம். பாப்போம் எப்ப வரான்னு தெரியல, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டே இருப்போம். இவ்வளவு நேரம் ஆகி என்ன இவனை ஆளையே காணோம். சரி, நம்ம வந்து சத்தம் போட்டு பார்ப்போம், கூட்டு பார்ப்போம், எப்ப வரான்னு பார்ப்போம். சுரேஷே, சுரேஷே, எப்பா? No reaction. எப்பா?
என்னடி கத்திக்கிட்டு இருக்க? ஆ
என் பர்ஸ்ல இருந்து காசு எடுமா?
என்னது?
காசு காசு எடுமா?
யாரு காசு?
என் பர்ஸ்ல இருந்து காசு எடுமா?
காசு எடுக்கிறதுக்குமா என்ன கூப்பிட்ட? உனக்கு தேவையான எடு.
என்னம்மா இது கூட பண்ண மாட்டியா நீனு?
வேற காசு எடுக்கிறது இப்படி கத்து கத்துனேன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வேற ஏதோ நினைச்சா வந்தேன்.
சரி, எந்திக்க முடியல, உட்காந்து இருக்கேன், எடுத்து தர மாட்டியா?
உனக்கு தேவையான போய் எடு.
எடுத்த என்ன நீ இந்த வேலை கூட பார்க்க மாட்டேங்க நீனு.
இதுல என்னவே இருக்கு? பர்ஸ் பர்ஸ் எங்க இருக்கு?
பர்ஸ் அந்த தான் எல்லாத்தையும் இருக்கும் பாரு.
அந்த அதுக்கு பர்ஸ் எடுக்கிறதா நான் கீழே இருந்து என்ன கூப்பிட்டு கத்தி கூப்பிடுறேன்.
சரி, எடுத்துற முடியுமா முடியாதா?
எடுத்துடலாம் முடியாது.
எடுமா, நல்ல பிள்ளைல போமா.
ஏமா நீ லூசு பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு நான் இந்த ஆளுக்கு பர்ஸ் எடுக்குன்னு எனக்கு எழுந்து கூப்பிடுறியா? சரி, நான் வேற என்ன என்னமா வச்சு நான் மேல வந்தேன்.
சரிம்மா எடுமா. என்ன ஏன் எடுத்தா உனக்கு எடுத்தரல, உனக்கு என்ன இருக்கு?
எடுக்கலாம் முடியாது பாய. எடுத்துட முடியும். இந்த ஆளுக்கு பர்ஸ் எடுக்க முடியாதோ?
இம்மா கால்லாம் வலிக்குமா?
கால் நடந்து எடுத்த கால் எடுக்க நடக்கணும். கால் வலிக்கு நடக்கணும். மேனா டாக்டர் என்ன சொல்லிருக்காங்க?
கால்லாம் வலிக்கு.
நடக்கணும் சொல்லிருக்காங்க. கால் எடுத்து நடக்கணும். போய் நட.
இப்படிதான் இருக்கு. அப்ப எடுத்துதான் தாய போய.
அடிச்சிருங்க நீங்க. நீ போகல, நீ லூஸ் பண்ணிடுவ நீங்க. ஏமா இப்படி பண்ற? இப்ப கீழே அதான் அப்படியே பர்ஸ் எடுத்துட்டு பர்ஸ் போய் உனக்கு கேக்கி.
ஏம்மா நீ எனக்காக ஒரு ஹெல்ப் கூட நீ பண்ண மாட்டியாம்மா? நீ எட,
பர்ஸ் வச்சு பண்ணி அப்புறம் வீட்டுல பர்ஸ் உனக்கு கேக்கி.
அதுல என் காசு இருக்கா இல்லையான்னு பாக்கணும். அதான் கேட்டுட்டு என் காசு
என்ன காசு உனக்கு எது காசு?
ஏது காசு? நான் சேர்த்து வச்ச காசு.
அதை தேவை நீ போய் பாரு.
ஏம்மா நீ எடுமா, நல்ல பிள்ளைல போமா.
நீ உனக்கு தேவையான போய் பாருமா. லூசு பண்ணிட்டு இருக்கம்மா.
என்ன
சரி பாட்டு கீழே காப்பி வேண்டாம் போ.
நீ போய் பாரு, என்னையே எதுக்குதான் இது பண்ற? போ,
என்ன பண்ணணும் போ உனக்கு?
அந்த பர்ஸ எடுத்து எடுத்து மட்டும் தான்.
ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க நீயா.
என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க?
பர்ஸ் எங்கடி காணோம்?
நல்லா பாரு, நீ தான் எடுத்து வச்சிருப்ப எதையாட்டி.
பர்ஸ் இங்க இல்ல. பர்ஸை கொண்டு எங்கெங்கேயோ வச்சிருக்கு.
அதனாலதான் உன்னை தேடி எடுக்க சொல்றது.
இதா
இதுல இருந்து என் காசு எங்க?
என்னது?
என் காசு,
என்ன காசு?
நான் வச்சிருந்த காசு எங்க? ஆயிரம் ரூபாவ
காசு என்ன ஏன்ட கேட்டுட்டு இருக்க?
எனக்கு தெரியாது. என் காசு எங்க?
காசுக்கு ஏன்ட கேட்ட? நீ எங்க வச்ச?
நீ தான் எடுத்திருக்கணும். ரெண்டு பேரும் தானே வீட்டுல இருக்கோம். யார் எடுத்திருப்பா? நானும் எடுக்கணும், நீ தான் எடுத்திருக்கணும்.
தனியா அடிச்சிருங்க நீ. நான் எப்படி எடுப்போம் காசை?
அப்படின்னா எங்க நீனே பாரு,
ஏன்ட கொடுத்துட்டு இருக்க? உனக்கு தேவை நீ பாரு.
நீ தான் எடுத்திருக்கணும்.
நான் இவ தனியா நீ வெட்டி வச்சிருக்க சரியா? நான் தேவையான கூட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கியோ?
ஆமா, வம்பளுக்கு தான் எனக்கு வேலை, வேற வேலையே கிடையாது பத்தியா? எனக்கு இருக்கிற வேலையில உன வம்பளுக்கு மட்டும்தான் வேலை.
சும்மா போட்டு புளிட்டு கிடையாது ஓடுவே.
என் காசு நீ தான் எடுத்து, வேற யாருமே எடுக்க மாட்டாங்க. இப்படி வீட்டுக்குள்ளே களவாடுற நீனு.
தனியா இப்படி இப்படி களவாணியா களவாணியா களவாணியா
ஆனா இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
அடிச்சிருங்க. களவாணி சொல்லிக்கிட்டு இருக்க.
அப்ப இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
மண்டே உடச்சிருங்க நீ. நான் களவாண்ட பத்தியாவே?
அப்பனா காசு எங்க இருந்த காசு எங்க? அப்ப
காசு நீ வச்சேன்னு எனக்கு எங்க தெரியும்?
நீ இந்த வீட்டுல யாரெல்லாம் இருக்கா? நீ நான் மட்டும்தானே இருக்கோம்.
ஆமா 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 ரெண்டு மட்டும் தான் இருக்கும்.
அப்ப காசை கண்ணா யார்கிட்ட கேட்பாங்க?
இவட காசுல பா நான் எப்படி எடுக்க போவோம்? பர்ஸ்ல இருந்து உன் பர்ஸ்ல அங்க இருக்கு. நான் இப்ப எடுத்து விட்டேன்.
நீ தான் எடுத்துக்கணும், வேற யாருமே எடுத்துருக்க மாட்டாங்க.
தனியா நான் அடிச்சிருங்க நீ சும்மா இரு. நாடு உன் பர்ஸ் குட்டி மணி ஆட விட்டு உன் பர்ஸ்ல எடுக்க
வேற யார் காசு எடுத்துருப்பா? ஏம்மா நான் எதுக்குமா அப்படி எடுத்தா தந்துருமா? எதுக்குமா இப்படி விளையாண்டுட்டு இருக்க நீனு? நீ எடுத்தா தந்துருமா? எதுக்குமா இப்படி விளையாண்டுட்டு இருக்க நீனு?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே. போடுற.
செப்புல அடிச்சிருவாங்க நீ உன்ன பல்லு மத்த கட்டிட்டு இருக்க.
அப்ப யார் எடுப்பா? நீ தான் எடுத்திருப்ப, வேற யார் எடுத்திருப்பா?
இவ அடிச்சிருவாங்க நீ வெட்டி வச்சுட்டு இருக்க. நான் எப்படி எடுக்க போறேன்?
குட்டிமா சும்மா நான் எனக்கு அந்த உன் பர்ஸ்
எடுத்தா தந்துரு, தந்துரு. நீ எனக்கு கேட்டுட்டு இருந்தா நீ எடுத்துக்கோ. எதுக்கு இப்படி நீ திருடுற? எதுக்கு இப்படி நீ திருடுற?
இந்த செவுட்டுல வச்சிருங்க, நீ செவுட்டுல பாத்துக்கோ. மெண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் எடுத்து மாமா எடுத்து எடுத்த தாத்தாங்க எடுத்து மாத்திய வேண்டியனே பார்த்து ஆதாரம் இருக்கும் உனக்கு. எடுத்து மாத்தியா
பார்த்து ஆதாரம்லாம் பார்க்க முடியுமாப்பா?
செவுட்டுல சத்தியமா அடிச்சிருங்க நீ உன்ன
அடிடா அடிடா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மூஞ்சி குத்துங்க நீ சும்மா இரு.
சும்மா நீ இப்ப வந்து நான் ஒண்ணுமே இது பண்ணணும். சரி, நான் கத்துல எதுவுமே கேட்கலாம். அன்பா காசு எடுத்தா தந்துரு. நான் உனக்கு நான் உனக்கு தந்துடுறேன்.
நான் எங்கவே எடுத்தேன் இவ கனியா மறுபடியும் சொல்லியா மண்டையை உடச்சிருங்க நீ உன்ன.
மண்டையை உடைப்பேன், ஓ மண்டையை தான் உடைக்கணும். அது இப்படி இப்படி எடுத்துக்கிட்டு இருக்க.
எங்க எங்க ஓட எங்க ஓடவே எங்க ஓட எங்க ஓடவே ஓட ஓடவே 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 அப்படியே மண்டையை உடச்சி விட்டுருந்துட்டு களவாணி களவாணி படம் எனக்கு பண்ணிக்கிட்டு இருக்க.
வா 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 வா. அப்புறம் என்னது எடுத்த நான் பாரு, கத்தி கேட்டா இப்படி சொல்றேன். சரி, நான் சாப்பிட்டா கடை எடுத்தா குடுத்துரு.
விட்டு உடச்சிருங்க நீ உன்ன பாத்துக்கோ. களவாணி படம் சொல்லிட்டு இருக்க. வேற எதுனாலும் சொல்லி களவாணி சொல்ல சரியா?
அப்ப யார் எடுத்தா? அப்ப யார் எடுத்தா?
நீதான் களவாணி, நீதான் களவாணி.
நான் நான் எதுக்கு என் குழுவே நான் எடுத்து நான் எதுக்கு வைக்க போறேன்?
ஏவே கண்ணியா அடிச்சிரும் கண்ணிக்கா. நீ தேவை நல்லா தேடி அடுத்து இல்லாம நீ மென்டலா பண்ணிக்கிட்டு இருக்காத.
ஏன் இருந்தா நான் எனக்கு என்ன எனக்கு கண்ணுமா தெரியாது, கண்ணுமா தெரியாது,
ஒருவேளை இருக்குமோ?
என்ன தெரியாதவளா இருக்க நானு?
நீ சும்மா போட்டுக்கிட்டு நீ என்ன பழி சொல்லிக்கிட்டு இருக்கான? களவாணி களவான்ற மாதிரி களவான தான் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நீ பல்ல காட்டுற பார்த்தா ஒண்ணு இருக்கு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இங்க பாரு, சரி நான் ஏன் மேல நம்பிக்கை இல்ல, நான் இதுல பசலையே பாடுற மாடே. ஏன் மேல நம்பிக்கை இல்ல, நான் இதுல பசலையே பாடுற மாடே.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல.
பரிசுல வெறும் பத்து ரூபா வச்சுக்கிட்டு பண்ற.
ஏன் இந்த காசுல எடுக்க? இதெல்லாம் இந்த காசு, அதெல்லாம் இது வந்து இதுல உள்ள காசு.
பரிசுல வெறும் பத்து ரூபா வச்சுக்கிட்டு நீ ஏன்டா இப்ப ஆயிரம் ரூபா இருக்கு புது ஏரியாவை
இங்க மூஞ்ச உடச்சு எனக்கு தெரியாத நீ. நான் வச்ச காசு எனக்கு கண்ணு தெரியாதா?
எவ்வளவு வச்சா?
ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தேன்.
ஆயிரம் ரூபா வச்சேன்.
ஆமா,
நான் எடுக்கிற கண்ணிக்கா நீ சும்மா எனக்கு நான் அப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணு களவாணி
நான் எடுத்தா தந்துரு. நீ தான் எடுத்திருப்ப. எடுத்தா தந்துடலாம், ஒண்ணு கிடையாது. நீ தான் எடுத்திருப்ப.
சத்தியமா அடிச்சிருங்க நீ உன்ன மேனுவல் பண்ணிட்டு வச்சுக்கேன்.
அப்ப யார் எடுத்திருப்பா?
யார் எடுத்துப்பா? செவுட்டு உடச்சிருவோம். நான் எடுத்து பாத்தியாவ? நான் எடுத்து பாத்தியா பஸ் நீ? நான் எடுத்து பாத்தியாவ?
நீ பார்த்தெல்லாம் சொல்ல முடியுமா? நீ இப்ப வந்து இந்த வீட்டுல ஏதாச்சும் ஒரு பொருளை காணோம் அப்படின்னா ஒண்ணு நீ ஏன்ட்ட
ஏன் மேல களவாணி படம் சொல்லிட்டு இருக்க? மூஞ்சில உடனே குத்து சரியா பறந்துருவேன்.
ஒண்ணு நீ ஏன்ட்ட கேட்கணும், இல்லைன்னா ஓன்ட்ட கேட்க முடியும். இப்ப உனக்கு ஏதாவது காணோம், நீ ஏன்ட்ட கேட்ப. கனியா அந்த பொருள் எங்க அம்மா காணாமா அப்படின்னு கேட்ப, நான் எடுத்து கொடுப்பேன்.
சரி எனக்கு காணும். நேத்து என் டவுசர் காணும். டவுசர் எங்க எங்க எடுத்து எடுத்து போய் டவுசர் எடுத்தா?
அதெல்லாம் எடுத்தாரேன், எடுத்தாருன்னு தான் சொல்றேன். உடனே எடுத்துற முடியும். போது என் காசு
ஏதான் இங்க பாரு, நீ மென்டல் பண்ணிட்டு இருக்கா சரியா? நான் உன் காசை எடுக்கல. உன் காசு உன் பர்சுங்கிறது தெரியாது. நான் எதுக்கு உன் காசு எடுக்க போறேன்?
எடுக்கலாமே.
உன் காசு நான் எதுக்கு எடுக்க போறேன்? எடுக்கலாமே வா. இவ மெண்டலுமே பேசிட்டு இருக்க நீங்க கரெக்டா புரிஞ்சுட்டு பேசு சரியா? மெண்டல் பேசிட்டு பாத்துக்க அடிச்சிருவேன் தப்புன்னு கோபப்பட அடிச்சிருவேன் தப்புன்னு.
புரிஞ்சுதான் பேசுறேன். ஏங்க எனக்கு என் காசு தானே.
இவன் நான் எடுக்கவே இல்லை காசு சொல்லிக்கிட்டு இருக்க.
அப்படின்னா யாருல எடுத்திருப்பா? எடுக்க எடுக்க சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த வீட்டுல ரெண்டாயிரம் பேர் யாரு இருந்துட்டு இருக்கா? பேயா வந்து எடுக்குது. ஆஹ்
நீ மெண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? நீ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத, நான் எடுக்கவே இல்லை.
உன் காசு காணாம போனா தெரியும்.
என்ன உன் காசு என் காசு? ஆஹ் உனக்கு யாரோ கொடுத்தா? ஆஹ்
யார் கொடுத்தா முக்கியம் இல்ல, யார் கையில இருந்துச்சு அதான் முக்கியம்.
உனக்கு யாரு கொடுத்தா? நீ யார்கிட்ட இருந்து காசு வாங்கின?
அதான் எனக்கு எதுக்கு?
யார்கிட்ட இருந்து வாங்கின?
உன்கிட்ட இருந்தா வாங்கினேன்.
யார்கிட்ட இருந்து நான் உன்னை என் காசு தானே உன் காசு சொல்லிட்டு இருக்க.
ஆமா, என்ன நீ இப்ப இப்ப நீ தான் பிரிச்சு பாக்க உன் காசு என் காசுன்னு
நீ பிரிச்சு பிரிச்சு இல்ல இல்ல சரியா மண்டே உடச்சிருவாங்க. அடிக்க சரியா ஒண்ணு
மூச்ச உடச்சு பாத்துக்கோ நீனு.
மெண்டல் பண்ணிட்டு
அடிச்சனா ஏன் உன் காசுன்னு இப்ப நீ தான் பிரிச்சு பேசுன?
நான் எங்க பிரிச்சு பேசுறேன்? நீ பிரிச்சு பேசுனா பிரிச்சு பேசுறேன் சரியா? நீ தான் பஸ் ஏன் காசுன்னு. அப்ப நான் சொன்னேன் ஏன் காசுன்னு சரியா?
எனக்கு உன் காசோ என் காசோ யார் கையில இருந்துச்சு? என் கையில இருந்துச்சு, அதனால என் காசு தான்.
காசு தர முடியாது, என் காசு போ விடு.
என் காசு அப்படிலாம் கிடையாது, என் காசு தான்.
என் காசு தானே விட்டுரு. என் மேல விட்டுரு, மெண்டல் வச்சுட்டு இருக்காத. என் காசு தானே விட்டுரு.
உடனே உன் காசுலாம் கிடையாது, அந்த காசு தான் நான் தான் பத்திரமா வச்சிருந்தேன்.
ஏடா என் காசு தானே வெண்ணவே என்ன பத்திரமா வச்சிருந்த காசு தர முடியாது.
அப்ப அது என் காசு தான்.
நான் எடுக்கவே இல்லை. நீ அம்மா கலாவணி படுத்த நான் எடுக்கவே இல்லை. காசு தர முடியாது போ.
சரி, நான் உனக்கு காயப்படுத்தல, நீ என்னை பிரிச்சு பார்க்க அது உன் காசுன்னு
அடிச்சிருவ நீ அவனை செவிட்டு வாக்கல மெண்டலாம் பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னா நான் எடுத்த பாத்திர பஸ் நீ என்ன கலாவணி கலாவணப்படுத்திட்டு மேல
யாருக்கு தெரியும்?
யார் யார் யாரு தெரியுமா?
எப்பவுமே பிரிச்சு பேசுற, எடுத்தாலும் எடுத்திருப்ப. உன் காசு தான் சொல்லி நீ தைரியத்துல எடுத்தாலும் எடுத்திருப்பாப்பா.
மூஞ்ச உடச்சிருவாங்க. நீங்க மெண்டல் பண்ணிட்டு இருந்த அப்படின்னா
இப்பதான் சொன்ன நீனு உன் காசு தான் நீ சொன்ன, அந்த தைரியத்துல கூட நீ எடுத்திருப்ப. நம்ம காசு தானே அப்படின்னு எடுத்திருப்ப நீனு.
சும்மா ஏறி மெண்டல் பண்ணிட்டு இருக்காத. கால் நீட்டி உட்காருவே, பாப்பா இருக்கும் சமம் கூடாது.
எங்களுக்கு தெரியும்.
கால் நீட்டி உட்காரு சும்மா போட்டு.
நீ சொல்ற நான் கேட்கல. அப்ப இது
நீ சும்மா கத்தாம சவுனி நீரு உனக்கு ஆயிரம் ரூபாய் நாளைக்கு வாங்கிக்கோ அவ்வளவுதானே.
நாளைக்கெல்லாம் தெரியாது, இப்பவுமே என் காசு தான்.
கத்தாத பாப்பா கால் நீட்டி உட்கார கால் மடக்கிட்டு இருக்க. கால் நீட்டி உட்கார டிவி போட்டானே டிவி போட்டு பார்க்க வேண்டியதானே. உனக்கு ஆயிரம் ரூபாய் இது ஒரு மேட்ருன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய். நீ நீ வேணே பண்ணிக்கிட்டு இருக்க தெரியுது சரியா?
நீ ஆனா ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா தேவை.
நீ வேணுனே பண்றேன்னு தெரியுது.
நீ என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன? பிரிச்சு தானே பேசுன
போய வாண்ட உட்கார உட்காரவே
நீ. நீ என்கிட்ட உட்கார வேண்டாம், போ எங்கேயாடி போய் தொலை.
போய் தொலையா. என்ன இது வார்த்தை? மூஞ்சில குத்துரும் சரியா? போய் தொலை இது தொலை சொல்லிக்கிட்டு இருக்க.
அப்புறம் நீ மட்டும் நீ மட்டும் நீ மட்டும்
நான் போ போக முடியாது, இங்கதான் உட்காந்துருப்பேன். நான் போக முடியாது, இங்கதான் உட்காந்துருப்பேன். என்னன்னு செஞ்சுக்கோ.
நீ மட்டும்
உன் காசு தர முடியாது, நான் இங்கதான் உட்காந்துருப்பேன். உன் காசும் தர முடியாது. ஆமா நான் தான் எடுத்தேன், நான் எடுக்கவே இல்லை சரியா? நான் எடுக்கவே இல்லை, எடுக்கவே இல்லை.
ஆஹ் உண்மை வருதா?
நான் தான் இப்ப எடுத்தேன். என்ன சொல்லி சொல்லு போ.
இந்த பத்தியா உண்மை வருதா? நீ எடுத்திருப்ப தெரியும் எனக்கு, எனக்கு தெரியும்,
ஆமா ஆமா நான் எடுத்தேன், நான் எடுத்தேன். உனக்கு என்ன உனக்கு என்ன நான் எடுத்தேன் இப்ப என்னவே போவே.
எனக்கு தெரியும். நீ சொல்ற இல்ல நீனு
ஆமா ஆமா நான் எடுத்துட்டேன் போ. நான் எடுத்துட்டேன், நான் செலவழிச்சிட்டேன்.
என் காசுதான்.
ஆமா இன்னைக்குதான் போய் படம் பார்த்துட்டு வந்தோம் நானும் கேர்ள் ஃப்ரெண்டும்.
என்ன கேர் பண்ணு நோட் பண்ணலாம் சொல்லிட்டு இருக்க? மூஞ்ச உடச்சிட பாத்துக்கோ.
நீ மட்டும் இல்லாத சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னா
நீ நீ எதுக்கு அதை சொல்ற நீனு?
ஆஹ் சொல்றேன் சொல்றேன் ஓடி.
முதல்ல நீ பாத்தியா இப்ப உன் காசு தானே நீ எடுத்திருக்க. நீ அதை கேட்காம கொள்ளாம நீ எடுத்திருக்கல.
ஆமாவே என் காசு நான் எடுத்தமே இப்ப உனக்கு என்னவே?
இப்போ உனக்கு என்ன அந்த ஆயிரம் ரூபாய்க்கு என்ன கட்டு என்ன பண்ண போற?
போனா நான் ட்ரெஸ் வாங்குவேன், எதுவும் வாங்குவேன்.
ட்ரெஸ் வேக அப்பெல்லாம் தர முடியும். நான் உனக்கு நாளை எடுத்து உனக்கு தர முடியும். போ, நீ இவ்வளவு கூட பேசுனது தர முடியும். நீ மாமா தாமா தாமா காணுன்னு சொல்லியிருந்தா கூட நான் உனக்கு தந்திருப்பேன்.
நான் நான்
என் மேல களவு பட்ட முடிய பத்தியா, களவான்னு சொன்ன பத்தியா, பல்லு மத்த கட்டாத நீ களவான்னு சொன்னீங்க உனக்கு எதுவுமே கிடையாது, ஓடிடுவேன்.
ஆஹ் அப்படின்னா நீ மட்டும் சொன்னேல இது என் காசு தானே, யார் கொடுத்தா என் காசு தானே, நீ என் காசு நான் எடுத்தேன் அப்படின்னு தான் நீ சொன்ன. நீனே பிரிச்சுதானே பாக்க.
ஏவே இங்க பாரு, நான் காசு உன் காசு எடுக்கவே இல்லை சரியா, நான் வேணும்னே தான் எடுத்தேன்னு சொன்னேன். போனால என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்?
என் காசு தான் நீ தான் எடுத்துருப்ப. நீ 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 கரெக்டா சொல்லுவ, நீ போய் சொல்ல மாட்டேன்.
காசு தர முடியாது. நான் தான் எடுத்துட்டேன், சரி நான் தான் எடுத்தேன். உனக்கு என்ன காசு தர முடியாது, கிளம்பு.
காசு தான்
இவ அடிச்சிருங்க நீ உனக்கு சவுட்டுவாக்கல.
அடி அடி காசு தான், என் காசு தானே, என் காசு தான்.
சும்மா இரு பாப்பா, காத்து சும்மா இருவேன் காத்து பேசுது.
சரி என் காசு தான்.
உன் காசா?
அம்மா நீ மட்டும் நீ மட்டும் பேச.
ஏன் காசு? உன் காசு கிடையாது, ஏன் காசு, ஏன் காசு.
உன் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்த உன் காசு நான் எடுத்தேன்.
நான் தானே கொடுத்தேன்,
யார் கொடுத்தா யார் முக்கியம் கிடையாது, யார் பத்திரமா வச்சிருந்தோம்.
நான் தானே கொடுத்தேன். நான் எடுத்து நானே செலவு பண்ணிட்டேன். நான் எனக்கு எப்ப தோணும் அப்போ உனக்கு தருவேன், இல்லை தர முடியாது, கிளம்பு.
ஆனா தர முடியும், என் காசு தான்.
கையை விடுவேன், கையை விடுவேன், மூஞ்சி அடிச்சுட்டாலே சரியா?
எதுக்கு காசு தாடா? நீ நீ நல்ல உனக்குள்ள நீ நச்சு வச்சு நடிச்சுக்கிட்டு இருக்கியோ.
ஆமா, அப்படிதான் பண்ண வச்சுக்குவேன். அசால்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட.
என் காசுதான்.
உன் காசும் தர முடியாது. ஆனா பேப்பர்ல ஆயிரம் எழுதி தரேன் வச்சுக்கோ.
அது என்ன, நான் என்ன பேபிங் கிளாஸ் பிள்ளையா லாட்டு சாமா லாண்டுட்டா இருக்கேன், இந்தாங்க போய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பேப்பர் காசு வாங்கிட்டு வர்றது.
ஆ பேபியா நேற்று பெயிண்டிங்க்கு பெயிண்டிங் புக் எனக்கு சொன்னேன். அப்புறம் எதுக்கு நேற்று பெயிண்டிங் புக் எங்க சொன்னா டோரா புஜ்ஜி, எதுக்கு பெயிண்டிங் கலர் அடிக்க புக் என்கிட்ட சொன்னா எதுக்கு போவே,
அதெல்லாம் நீ பேசாத, அதெல்லாம் நீ பேசாத. கலை எடுக்க அவன என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ, அதெல்லாம் தேவையில்லாது.
உனக்கு தர முடியாது என்னையா, உன்னால என்ன பண்ண பண்ணிக்கோ, தர முடியாது. நீ தலையில என்னாலும் தர மாட்டேன்.
ஒழுங்கு மரியாதை என் காசை குடுக்கு, இல்லைன்னா அப்புறம் களவாணி சொல்லுவேன்.
என்ன
களவாணி களவாணின்னு சொல்லிட்டே இருப்பேன் நான்.
நீ களவான்னு இருந்துச்சுக்கோ, உனக்கு மூஞ்சிலே குத்திரும் சரியா? களவான்னு சொன்னா உனக்கு மூஞ்சிலே குத்தி உன் மூஞ்சி உடைச்சு விட்டுரும்.
களவாணி
இவ கண்ணியா களவான்னு சொல்ல சரியா, மூஞ்ச உடைச்சிரும் கண்ணியா. அடுத்த பார்க்க மாட்டேன் முன்னாடின்னு பாத்துக்கோ.
நீனே நீனே பிரிச்சு பேசுற, உன் காசு என் காசு.
ஏடா நீ பாத்து பிரிச்சு பிரிச்சு அதை பத்தி ஒத்துக்கோ சரியா, மண்டையை திருவி விட்டுருவேன்.
யாரு பிரிச்சு பேசுனா?
கண்ணியா நான் நீ கோவப்படுத்தி கண்ணியா சத்தியம் அடிச்சிருவேன் உன்னை.
சரி நான் தான் சரி படி பேசுறேன் அப்படின்னா நீ எப்படி பேசணும்? எப்படிடா பேசணும் நீ?
எப்படி பேசுற, எப்படி பேசணும், எப்படி பேச சொல்லு, எப்படி பேசணும், எப்படி சொல்லு, எப்படி பேச.
சரிம்மா தொலைஞ்சிட்டா சரி இந்த அம்மா வேற காசு வச்சுக்கணும் கொடுக்க வேண்டியதான் நீனு.
தொடங்கிட்டுனா கொடுக்கலாம், நீ என்ன மாதிரி களவாணி பட்டுன்னு சொல்ற, தொடங்கிட்டுனா கொடுக்கலாம் சரி.
சரி என் மேல சரி சரி சின்ன பிள்ளை இதுல பேசிட்டா அப்படின்னு விட்டுட்டு நீ கொடுக்க சரிம்மா சரிம்மா நான் தாம்மா எடுத்தேன், இதுக்கு எடுத்தமா அதுக்கு எடுத்தமா இந்த வச்சுக்கோப்பா சொல்லி உனக்கு அந்த மாதிரி அந்த இது ஏன் வர மாட்டேக்கு?
ஆஹ் அப்படிலாம் கொடுக்க முடியாது. என் மேல நீ ஒரு வாடி சொன்னா கூட உனக்கு கொடுத்துருவேன். நீ பத்து ஆறு நூறு வாடி சொல்லிட்ட களவாணி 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 கொடுத்துட்டே நூறு வாடி போயிட்டு வே மூஞ்சி உடச்சு நான் போய் சொன்ன பாத்தியாவே, அடிச்சிருங்க நீ உன்னை சவுட்டு வாக்குல
நூறு வாட்டியும் சொன்ன இப்படி மனசார போய் சொல்ற. அப்ப நான் நூறு வாட்டி சொன்னேன்னு பாத்தியாவே? ஒன்னதான் நல்லா அடிக்கணும், நல்லா சப்பு சப்பு
அடிவே. ஏ நீ அடிவே, நீ தைரியமான அடிவேன்னு நீ அடிச்சுதான் பாரு, நீ அடிச்சு பாரு, நீ அடிச்சு பாரு, நீ அடிச்சுதான் பாரு,
அடிச்சு பாத்துக்கோ. நான் ஒன்ன மாதிரிதான் கிடையாது. நான் என்ன
அடிச்சு பாரு,
இப்போ
அடிச்சிருங்க நீங்க மட்டும் அடிச்சுட்டு இருந்தனா
அப்படின்னு நீ சொல்ற? என் காசு தாடா, மரியாதை என் காசு தான்.
தர முடியாது போவே.
இப்படி காசை எடுத்து வச்சுட்டு எப்படிலாம் பண்ற பாரு, பிரிச்சு வேற பார்த்து பேசுனேன். நீ என்ன பேச பேச போ.
இப்ப எடுக்கலான்ட்டேன், இப்பதான் எடுக்கல, நீ எடுத்துன்னு சொல்லிட்டு வச்சியா தனியா நீ வெட்டி சொல்லிட்டு இருக்க.
நீ தானே உன் வாயில இருந்து சொன்ன.
நீ கிளம்பு கிளம்பு, நீ கீழே போ, நீ கீழே போ, நீ கீழே போ, நீ மேல மேல இருந்து செட் ஆகுது, கீழே போ, பெறவா பெறவா பெறவா, போ போ போ.
நான் கீழ எல்லாம் போக முடியாது, போக முடியாது, போக முடியாது. என் காசு தான், என் காசு தான், காசு தான், என் காசு தாடா,
இவள செவனேன்னு கீழே எதுக்கு கூட்ட?
என் காசு தான் போ, என் காசு தான்.
ஏன் எதுக்குமே கூட்ட என்ன? எவ எதுக்கு கூட்ட கண்ணியா? மண்டே உடச்சணும் கண்ணியா சொல்லி எதுக்கு கூப்பிட்டேன்?
நான் சும்மாதான் கூப்பிட்டேன், பர்ஸ் எடுக்க கூப்பிட்டேன்,
சும்மா பர்ஸ் பர்ஸ் எடுக்க என்ன கூப்பிட்டேன். இப்ப வேண்டாம்னு கூப்பிட்டு பர்ஸ் எடுக்க கூப்பிட்டேன்.
பர்ஸ் எடுக்க தான் கூப்பிட்டேன்.
நீ களவாண்டு ஒடிச்சு வச்சுட்டு நீ எக்ஸ்ட்ரா கேட்க அந்த கலா ஏமல கலான்னு போட்டு போடுற சரியா?
நான் எதுக்கு எக்ஸ்ட்ரா கேட்கணும்?
நான் இந்த ட்ரெஸ் ரெண்டாயிரம் ரூபான்னு எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வழி பார்க்க நீ களவா நீ இப்ப போய் சொல்ற. புழுவணி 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 போய் சொல்லு போய் சொல்லு புழுவணி புழுவணி புழு களவாணி இல்லை கண்ணியா, அடிச்சோனியா களவா களவாணி பார்த்து சொல்லவே கூடாது கண்ணியா, பார்த்துக்கோ செவிட்ட உடச்சிருவோன்னு.
சீ, எனக்கு எதுக்கு போய் சொல்லணும்? எனக்கு என்ன போய் சொல்லணும்? நீ களவாணி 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 அப்படி போய் சொல்ல போய் சொல்ல சொல்ற நீ என்னைய. என் காசு தான்
காசு ஏன்ட்ட எங்க இருக்கு போய்வேன் அடிச்சுவோன்னு.
மூஞ்ச, என் காசு தான்.
ஏன்ட இல்ல கண்ணியா, நீ மெண்டல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. உன் காசு நான் எங்க வைக்க போறேன்? உன் காசை நான் எடுத்து பாத்தியா ஃபர்ஸ்ட்?
அப்படின்னு யார் எடுப்பா?
கோவப்பட்ட பார்த்துக்கோ, மண்டே திறந்து விட்டுருவோன்னு.
போ மண்டே பொழந்துரும் பாத்துக்கோ பண்ணி மாடு.
பொலவே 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 கண்டிப்பா நான் பிடிக்கவே இல்லை.
இப்ப கைய பிடிக்க
நீ ஆக்டிங் போட்டு வச்சிருக்க. நான் பிடிக்கவே இல்லப்பா, நான் ஆக்டிங் போட்டு வச்சிருக்கேன் சரியா? நீ படம் போட இதே போய் சொல்லு, என் கையை திருக்கி உடச்சிட்டான்னு சொல்லு. போ போ வீட்டுல போய் சொல்லு, கீழே கையை உடச்சிட்டான்.
இப்ப போய் சொல்லி கொடுப்பேன். அது சொல்லுவேன் சொல்லுவேன் சொல்லுவேன்.
என்ன சொல்லணும்? உன் கையை உடைக்கவே இல்லையே.
நான் கையை இப்படி திருக்குனையில இப்படி திருக்குனையில நான் சொல்லி கொடுப்பேன்.
நான் இல்லம்மணி
நான் சொல்றாதானே நம்ப போறாங்க, நீ சொல்ற நம்புவாங்களா?
படம் போட்டு அடையிற பாடம் பாடம் நீ படம் போடாது.
நீ நல்லா சீன் போடாத. நல்லா காசுதான், என் காசுதான்.
ஏழரை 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 ஏழரை.
யார் யாழ்ற?
இப்ப நீ ஏழரை தானே பார்க்க போற? ஏழரை என் முடிய நீ பண்ணிட்ட நீயா செவிட்ட உடச்சிருவேன்.
ம் சோடு உடச்சுற, என் காசை கொடு.
இவன் அடிச்சிருவேன் செவனே இருப்பேன்.
நீ ஒழுங்கு முறையா என் காசை குடுற.
உன் காசு ஆண்டி இல்ல,
நீ நானே எடுத்து சொன்ன அப்பத
நான் தான் எடுத்தேன். தர முடியாது போ, தர முடியாது போ, தரையே முடியாது.
வெக்கமா இல்லையா இப்படி எடுத்து வச்சுக்கிறதுக்கு?
ஆமா வெக்கம் இல்லை போ போ கிளம்பு.
சண்டைக்கு வாடா, காசு தாடா.
சண்டைக்கு நான் வரணும்,
சண்டி தான் அப்ப சொன்ன, அடி பாப்போம் நொடி பாப்போம், என் காசு தான், எனக்கு என் காசு தான்.
சண்டைக்கு என்னால வர முடியாது, எனக்கு வேலை கிடக்கு. கிளம்பு.
என்ன வேலை கிடக்கு?
செல்ல நொண்டி அடிச்சிடும் நீ ஒண்ணு.
என் காசு தான்,
காசு தர முடியாது உனக்கு.
என் காசு தானே கேட்க, உங்களோட வேற ஏதாவது கேட்கணும்.
நான் எடுக்க காசு இடம் கேட்டுட்டு இருக்க.
அப்பனா யார் எடுத்தா?
யார் எடுத்தாவா?
நீ தான் எடுத்திருக்கணும்.
நீ களவாணி, நீயே எடுத்திருப்ப களவாணி.
யார் களவாணி? கார் தான் களவாணி.
நீதான் களவாணி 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 கண்ணிய கண்ணிய களவாணி கண்ணிய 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 களவாணி கண்ணிய களவாணி கண்ணிய களவாணி கண்ணிய களவாணி போ களவாணி போ.
நீ தான், நீ தான், நீ தான், நீ தான், நீ தான்.
நாளைக்கு ஒரு போஸ்ட் எடுத்து ஓட்டுறேன், நாளைக்கு ஸ்டோரி போட்டுறேன்.
மாடு.
கண்ணியா களவாணி, என் பொண்டாட்டி கல களவாணி அடி.
நான் என்ன களவாண்டேன் நானு?
நீ ஏன் களவாணி? நீ தான் உன்
நீ தான் களவன், நீ தான் களவன், நீ தான் களவன்,
போற களவாணி களவாணி.
களவாணி. காசு தானே என்ன
அடிக்கிறவட அடிக்காத நீ என்னைக்குமே சப்புன்னு அடிச்சு விடுதான் உன்னை பாத்துக்கோ.
சப்புன்னு அடிச்சு
நீ நாட்டு கட்டி பண்ண திடீர்னு அடிச்சிட்டப்ப நீ அழுவுற நீ தான் பாத்துக்கோ. அது நீ பார்த்து அழுக அடிச்சதுக்கு அப்புறம் ஏ ஒப்பரே
அடி.
சப்புன்னு அடிச்சு விட்டுரும் தெரியும் உன்னை.
அப்படி ஓங்கி வச்சுன்னு வச்சுக்கேன், கல்லு மேத்த கட்டிக்கிட்டு இருக்க.
என்ன போடா காசு தாடா. ஆள் மண்டையும் பாரு, இப்படி வெக்கமா இல்லையா காசு எடுத்து வச்சுட்டு அலையிறதுக்கு?
எதுக்கு நாய்க்கு வைக்கணும்?
இப்ப இருக்கிற ஏன் திருக்கிறீங்க? சொல்லி கொடுக்கட்டா?
கன்சிவா என் பிள்ளை இருக்கான்னு பார்க்கணும், அடி மண்டையை உடச்சு விட்டேன். நீ புழுட்டு புழுட்டு எழுதியோ
கைய உடைச்சிட்டே இல்ல இரு.
கையா திருக்கவே இல்லை. லைட்டா பிடிக்கும், உடனே கையை உடச்சு ஆக்டிங் போடாது.
பாக்கியா எலும்பு உடஞ்சுதான் இருக்கு பாரு, தொங்கிட்டு கை.
இடத்தை பார்க்கணும். அம்மா பெரிய நடிப்பழகி பாட்டு நீ. ஏ அம்மா, இவன் நடிப்பழகி பேஸ் கொடுக்கணும் அவனுக்கு.
நீ பண்ணு, இப்ப நான் உனக்கு பண்றேன்.
இவன் கையை ஒரு விளாண்டிக்கிட்டு இருக்க கையை ஒரு
காசு தாடா, உங்களோட பேச பேச ஆயிரம் ரூபாய் தனின்னு.
காசை நம்பி நான் போறேன், தெரியும் செட் ஆகாது.
எங்க போற மாதிரி சொல்லிட்டு கா எங்க போற எங்க போற?
விடுவேன் போ, வாண்ட பேச முடியாது, வாண்ட பேச முடியாது.
ஏன் எனக்கு பேச முடியாது?
சும்மா அடிச்சு நான் போ, நான் கீழே போறேன்.
ஏய் எங்க போற?
அவனை பேச களவாணி சொன்ன அவனை பேச முடியா?
சரி
சத்தியமா பேச முடியாது. நீ அவனை களவாணி களவாணி யாரு என்ன வச்சிருக்க?
ஏ காசு நான் தான் வச்சிருக்கேன்.
போவே களவாணி நீ. அதான் தெரியும் நீ களவாணி களவாணி தெரியும், நீ களவாணி தான் வச்சிருக்க. விடுவே.
நான் prank prank சாரி சாரி நானே எடுத்த ஒரு ரியாக்ஷன் எப்படி பாரு, பிராங்க் அங்க பாரு கேமரா.
என்ன என்ன களவாணி சொன்ன? என்ன பிராங்க்? ஏங்க கேமரா எப்பவுமே அங்க வச்சே.
சே ஒன்ன பேரு கலாவடிச்சிடணும். இன்ன வரைக்கும் நான் காசு பிரிச்சா பாக்கணாம, உன் காசு இது என் காசு இதுன்னு.
ஒரு செகண்ட்ல ஒரு ஃபீல் ஆயிட்டேன் நான். ஒரு செகண்ட்ல ஒரு ஃபீல் ஆயிட்டேன் நான். ஒரு செகண்ட்ல ஒரு ஃபீல் ஆயிட்டேன் நான்.
பொய் பொய் பொய்.
பிராங்க் ஒரே பிராங்க். இந்த மாதிரி பிராங்க் எடுக்காதம்மா என்னைக்குமே.
ஏமா ஒரு எல்லாரும் வந்து உன்னை பிராங்க் பண்ணதாம சொல்லிட்டே இருக்காங்க.
பிராங்க் அதுக்கு அடிக்கடி பிராங்க் பண்ணுவியா?
எனக்கு நேரமும் போக மாட்டேங்குது.
எனக்கு இது எப்ப பிராங்க் இருக்கான்னு தெரிய முடியும். ஏன்னா ரெகுலர் எப்படி பேசுறாங்க, எப்ப எப்படி பிராங்க் இருக்கான்னு தெரிய முடியும். ஏன்னா எப்பவுமே இப்படிதான் இருக்கா.
எப்பவுமே எப்படி இருக்கு, சண்டை போட்டே இருக்குன்னு சொல்றியோ?
பிராங்க் உன் பிராங்க் நல்லா இல்ல, உன் பிராங்க் நல்லா இல்ல.
சரி
உன் பிராங்க் நீ முடிட்டான்.
சரி முடிச்சுட்டு போ,
நான் எடிட் பண்ண மாட்டேன், போடவே மாட்டேன். நானு வா
முடிச்சுட்டு போ. சரி நான் உன்னை சொல்லு, என்னைக்காவது உன்னை பிரிச்சு பேசுறேன் நான் காசு இதுன்னு சொல்லிட்டு ஆஹ்
வா, என்னத்தை முடிக்கணும்?
அந்த இது வீடியோ அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுரு.
அது கேமரா தெரிய முடிக்கும். அது அது ஏன்டா அட்டைப்பட்டி போட்டு மடைச்சி வச்சிருக்க?
தெரியலன்னா பரவாயில்ல, அந்த சும்மா அந்த அதுதான் நம்மளோட ட்ரிக்கு.
அட்டைப்பட்டி போட்டு மடச்சி இருக்கா. நல்லா இருப்பானா பஸ்?
நீனு தான் என்னை சொன்ன களவாணின்னு நான் ஃபீல் பண்ண
நல்லா இருப்பானா பஸ்?
இருப்பேன், அழகான இருப்பேன்.
எப்படி முடிக்கணும்?
சரி என்னை வந்து இவ வந்து நாம ஒண்ணுமே கஷ்டப்படுத்தல, என்ன களவான்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை கஷ்டப்படுத்திட்டேன் அவ்வளவுதான்.
அது ரொம்ப கஷ்டம். களவான்னு கஷ்டம் கிடையாது. அது ஒரு சின்ன வேலை எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? மண்டையே உடச்சுடும் தெரியும் உனக்கு.
இவன் சும்மா ரியாக்ஷன் பண்றான், இப்படிம்பா இப்படிம்பா, அது சும்மா ரியாக்ஷன் பண்றான், மிச்சப்படி ஒண்ணுங்க.
எங்கெங்க இவ்வளவு போட்டு அடிச்சா நம்ம தாங்க போட்டு காசு செலவழிக்கணும் ஹாஸ்பிட்டல்.
ஆஹ் அப்படின்னா அடிப்பேன்.
உண்மைதாங்க. ஃபேமிலி கல்யாணம் எல்லாம் தெரியும். பொண்டாட்டி நம்ம அடிச்சா யாரு நம்ம செலவழிப்பா? நம்ம தான் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் செலவழிக்கணும். அது ஏன் அடிக்கணும்? மிரட்டிலே கொண்டு போயிடணும். கரெக்டு தானே? நம்மளுக்கு காசும் மிச்சம், அந்த அடிக்கிற அந்த வலியும் மிச்சம்.
அது இல்லாம இவன் காசெல்லாம் இவன் எடுக்கவே மாட்டான். நாங்க ரெண்டு பேரும் காசை இன்ன வரைக்கும் நாங்க யோசிச்சதே கிடையவே கிடையாது.
எனக்கு லைட்டா டவுட் வந்துச்சு, பிராங்க் தான் எடுத்துக்கிட்டு இருக்காளோ அவுட் வந்துச்சு கரெக்டா பிராங்க் வச்சுட்டான். ஆனா இவன் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஆங்கிள் வைக்கா, எப்பவுமே அங்கிட்டு வைப்பா. இன்னைக்கு வந்து ஹைட் ஒயிட் வச்சிருக்கா. அது அட்டைப்பட்டி, அது அட்டைப்பட்டி கேமரா அந்த லென்ஸ் மட்டும் லைட்டா தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
சேர் மேல நின்னு
அட்டை மறைச்சு வச்சிருக்காங்க. நம்ம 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 பேசுறது தெரியுமா? எப்படி தெரியும்?
தெரியும்.
நானே தெரியும். நானே ரொம்ப பிராங்க் எடுத்திருக்கேன் தெரியும்.
இவன் என்னை போனாடி எப்படிலாம் அழ வச்சா நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்கல்ல.
சரி சரி, எப்படி அவ்வளவு வீட்டுல வச்சு
சேர் மேல ஏறி சுத்திட்டு
அவ்வளவு ஐடியா யோசிச்சுதான் தெரியலையேப்பா. நான் வெளியே இல்லை ஆண்டுகிட்டு இருந்தாங்க, வெளியே திரும்ப மேல ஆண்டுகிட்டு இருந்தா என்ன சவுண்ட் போட உள்ள வந்து போயிட்டு இருக்கான். சரி முடிச்சு விடு.
நீனே முடிச்சுடு. அதாம்மா இப்போ இவனே சொல், நீ இதை நீ சொல்ற, நீ போனாடி நீ எப்படி பிராங்க் பண்ண அழ வச்சு நீனு.
பிராங்க் ஆரம்பிச்சா அப்படிதாங்க, பிராங்க்னா அப்படிதான்.
அதே மாதிரிதாங்க பிராங்க்னா இப்படிதாங்க.
ஏன்னா நிறைய பேரு பிராங்க் தாங்க கேட்காங்க. இவன் நம்மளுக்கு தெரியாம கமாண்டா பார்த்துட்டு பிராங்க் எடுத்துக்கிட்டு இருக்கான். அதான் கதை. ஏன்னா பிராங்குங்கிறத வந்து எடுக்கலாம் குட்டிமா, அது வந்து ஒரு கட்டத்துக்கு தப்பா போயிடக்கூடாது. இப்ப நீ கலவரம் என்ன சரியா, இதே இது மத்தவங்க பிராங்க் எடுத்து வச்சு சப்புன்னு அடிச்சிருப்பேன். இப்ப நீங்க என்ன அடிக்காம இருக்க. ஏன்னா களவான சொல்றது வந்து ரொம்ப இது அது தப்பான விஷயம், ரொம்ப அது மனசுக்குள்ள போட்டு உறுத்திக்கிட்டு இருக்கும்.
கண்டிப்பா மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ.
கண்டிப்பா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிள்ளை பிராங்க் பண்ணதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை அப்பதான் நாங்க போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ட்ரெயின் மாதிரி உடனே வீட்டுல வந்து போன் நோட்டிபிகேஷனா வரும்.
கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாம்.
Okay, bye bye, love you.
Bye bye
நல்ல வீட்டுல சேஃபா இருங்க. Okay, bye bye.
bye bye.